வணக்கம். உண்மையில் நான் தமிழ் பொது வேட்பாளராக எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். உண்மையில் அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான நோக்கம் என்னவென்றால், எமது வடகிழக்கில் இருக்கக்கூடிய 83க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள், தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து என்னை வேட்பாளராக எடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நான் மனப்பூர்வமாக ஏற்று அந்த பிரச்சார பணிகளை மேற்கொண்டு வருகின்றேன். அந்த அடிப்படையில் இப்பொழுது நான் யாழ்ப்பாணத்து மாவட்டத்தில் அந்த பிரச்சார பணியை மேற்கொள்கின்ற போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்களின் இல்லத்துக்கு வருகை தந்திருக்கின்றேன். அவர் பூரண ஆதரவை இந்த பொது வேட்பாளருக்கு தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த சின்னத்தை நாங்கள் பெறுகின்ற போது எந்த சின்னத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற ஆலோசனை கூட அவர்தான் கூறியிருந்தார். அவர்தான் சங்கு சின்னத்தை எடுத்தால் நல்லது என்ற விடயத்தையும் எனக்கு கூறியிருந்தார். அந்த அடிப்படையில் எங்களுக்கு அந்த சங்கு சின்னமும் கிடைத்திருக்கின்றது. அவரின் வேண்டுகோளுக்கு இணங்க அதை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த நாங்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த வாக்கு என்பது தனக்கு தாங்களே போடுகின்ற வாக்காகத்தான் நான் பார்க்கின்றேன். தமிழர்கள் தமிழருக்கு போடுகின்ற வாக்கு என்ற அந்த கணிப்பீட்டின் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கடந்த பல வருடங்களாக 75 வருடங்களாக ஒரு இன்னல் பற்ற இனமாக, ஒரு இனப்பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு ஒன்றும் இல்லாத ஒரு நிலையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். 8 ஜனாதிபதிகளை ஆதரித்தும் இருக்கின்றோம், எதிர்த்தும் இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் பதவிக்கு வந்தபோது அவர்களுடன் பேசியும் இருக்கின்றோம், ஏமாந்தும் இருக்கின்றோம். இவ்வாறான ஒரு தொடர்கதையாகத்தான் எங்கள் வரலாறு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வரலாறுகளின் அடிப்படையில் இருந்து கற்பித்த பாடமாகத்தான் இந்த முறை தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளரை இறக்கி நாங்கள் இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள். அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக எங்கள் வடகிழக்கு மக்கள் கொடுக்கின்ற அந்த ஆணை என்பதை விட அவர் கொடுக்கின்ற அந்த கட்டளை அல்லது அதில் வருகின்ற பிரதிபலிப்பை நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்திற்கும், குறிப்பாக எங்கள் அயல்நாடாக இருக்கக்கூடிய எமது இந்தியா பாரத நாட்டுக்கும் அதை காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதே நேரத்தில் யாரோ ஒருவர் ஜனாதிபதியாக வரப்போகின்றார். அது பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய ரணிலாக இருக்கலாம், சைத்தாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். இந்த மூன்றில் ஒருவர் தான் ஜனாதிபதியாக வருவார் என்ற கணிப்பீடு இருக்கின்றது. ஆகவே இந்த மூன்றில் ஒருவருக்கும் ஒரு பாடமாக இருக்க போகின்றது என்னவென்றால், நாங்கள் கடந்த காலம் 8 ஜனாதிபதிகளால் அவர்கள் ஏமாற்றப்பட்டதன் விளைவாக நாங்கள் இந்த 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 முடிவு வந்திருக்கின்றது. ஆகவே இனி நாங்கள் ஏமாற்ற முடியாது, தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்ற செய்தியும் கூட இந்த மக்கள் வாக்களிக்கின்ற போது அவர்கள் நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும். இதில் நான் திரும்பவும் கூறுகின்றது என்னவென்றால், தமிழ் மக்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது. நாங்கள் ஒரு பல போராட்டங்களில் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம், பல போராட்டங்களை நடத்தி இருக்கின்றோம், பல எழுச்சிகளை மகாநாடுகளை எழுச்சி கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். அது பொங்கு தமிழாக இருக்கலாம், எழுக தமிழாக இருக்கலாம், பொத்தியூர் தொடக்கம் பொலிகண்டியாக பேரணியாக இருக்கலாம். எல்லாம் வந்து ஒரு மக்களை திரட்சியாக எடுத்து மக்களை வெளிக்காட்டுகின்ற ஒரு கடப்பாடாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு விடயமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். ஒரு ஜனநாயக ரீதியாக மக்கள் திரட்சியாக சென்று ஒரு நாள் சென்று ஒரு புள்ளடியை போட்டுவிட்டு வருவது அவ்வளவுதான். அது ஒரு பாரிய சக்தியாக மாறி ஒரு செய்தியை வெளியிலே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். இது தேர்தல் என்கின்ற ஒரு விடயமாக இருந்தாலும், ஆனால் வடகிழக்கு மக்களாகிய நாங்கள் இதுவும் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக இதை நாங்கள் பார்க்க வேண்டும். எல்லோருக்கும் ஒரு கடமை இருக்கின்றது. நாங்கள் பல தியாகங்களை செய்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றும் வடகிழக்கு மண் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் மயிலத்தமடு, மேச்சத்தரை இதுவரையிலே பேசும் பொருளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது, தீர்வில்லை. அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை பிரதேச செயலர் பிரிவை எடுத்துக்கொண்டு போகாமல் இருந்தால் ஒரு கணக்காளரை கூட நியமிக்க முடியாமல் இருக்கின்றது. ஆனால் இன்றும் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான விடயங்களுக்கு கூட தீர்வு இல்லாமல் இருக்கின்றது. இப்பொழுது பிரச்சாரங்களை மேற்கொள்கின்ற பிரதான வேட்பாளர்கள் நான்கு பேரையும் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பொருளாதாரம், ஊழல் இந்த இரண்டு விடயங்களையும் தான் அவர்கள் மையப்படுத்தி பிரச்சாரம் செய்கின்றார்களே தவிர, ஆனால் வடகிழக்கு மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்விற்கு கொடுக்கப்பட வேண்டும், இனப்பிரச்சனைக்கான தீர்வு கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் அவர்கள் கணக்கில் எடுக்கவில்லை. ஆகவே இவ்வாறான நிலைமைகளை நாங்கள் வெளிக்கொணர்வதற்காக இதை ஒரு சந்தர்ப்பமாக பார்க்க வேண்டும். நான் வெறும் அடையாளமாகத்தான் போட்டியிடுகின்றேன். அரியநேத்திரன் என்ற பெயருக்கு வாக்களிக்க வேண்டாம். அடையாளமாக இருக்கின்ற சின்னத்தை எங்கள் சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தனிப்பட்ட விரோதங்கள் குரோதங்கள் எல்லாம் இதில் விட வேண்டும். இது ஒரு தமிழ் இனத்துக்கான ஒரு பாரிய பணியை கையில் எடுத்திருக்கின்றார்கள் இந்த பொது கட்டமைப்பு. அதுக்கு நான் ஒரு அடையாளமாக வந்திருக்கின்றேன். ஆகவே நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும். அந்த செய்தியை நாங்கள் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி வாக்களித்து செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வெளிக்காட்டுகின்ற போது அதில் வருகின்ற பிரதிபலிப்பை வைத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே எல்லோரையும் நாங்கள் இதில் வாக்களிக்குமாறு அன்பாகவும் பண்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.